ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் கூட அன்பின் வாழ்த்துக்கள். இந்த Morning Manna என்ற தின தியானத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த நாளிலே ஆஹ், இந்த இன்றைய தியானத்தின் தலைப்பு கீழ்ப்படிதலும் அது நிமித்தம் வரும் ஆசீர்வாதமும் என்ற தலைப்பு எடுத்து வாசிப்போம். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினாறு பதினேழில் இப்படிதான் வசனம் சொல்லுகிறது, வாசிக்கின்றேன். நீ உன் புத்திரரின் என்றும் பாராமல் அவனை ஒப்பு கொடுத்தபடியால் நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். ஆபிரகாம் தம்முடைய மகனாகிய ஈசாக்கு வந்து இருவருமா என்ன பண்றாங்க, மலைக்கு மேல நடந்து போயிட்டு இருந்தாங்க. இளைஞனான ஈசாக்கு வந்து அந்த தகன பலியை வந்து கட்டை தன் தோளின் மீது சுமந்து வந்தான். தகப்பனான ஆபிரகாம் தம் கையில் எடுத்த அந்த நெருப்பும் கத்தி எடுத்துக்கொண்டு அவனுக்கு பின்னால் சென்றான். தகன பலிக்கான ஆட்டுக்குட்டி எங்கே என்று ஈ அந்த மகன் ஈசாக்கு கேட்டான். ஆபிரகாம் பார்த்து சொல்றாரு, என் மகனே, ஆஹ் தேவன் தமக்கு தகன பலியை வந்து ஆட்டுக்குட்டியை வந்து பார்த்து கொள்வாரு என்று பதிலளித்தான். இந்த காட்சி வந்து பதற்றம் பதற்றம் நிறைந்ததாக இந்த காட்சி இருக்கிறது. தன்னுடைய ஒரே குமாரனான ஆபிரகாம் வந்து ஆஹ் வெட்ட தயாரா இருந்தது. ஆனா கொடுமையோ அது பெருங்கொடுமையோ அல்ல. ஆனா இதை அவர் தன் தேவன் மேல் வைத்திருந்த தம்முடைய அன்பினால தான் செஞ்சான். இந்த சம்பவம் தேவன் ஏன் இப்படிப்பட்ட அந்த பலியை கேட்டார் என்று நம்மை தடுமாற செய்கிறது என்று சொல்லுகிறோம். ஆனா அவர் அப்படி செய்வதற்கான காரணம் என்று தெரியுமா? அவர் தே அவரே தேவன் என்பதை தன் தேவன் மேல் வைத்திருந்த அன்பினால தான் அவன் செஞ்சான். இந்த சம்பவம் வந்து தேவன் ஏன் இப்படிப்பட்ட பலியை கேட்டார் என்று சொல்லி ஆஹ் நம்மை தடுமாற செய்கிறது. அவர் அப்படி செய்வதற்கான காரணம் என்ன தெரியுமா? அவரே தேவன் என்பதை அவன் அறிந்து கொள்ள இதை தவிர வேறொரு வழியே இல்லை என்பது அவருக்கு நன்றாக தெரியும். ஆனா நாம் பலிபீடத்துல ஒன்றை வைத்து அவர் பலி செலுத்தும் போது அவர் சிருஷ்டிகர், அவர் தேவன், அவர் கரங்களை நம் களிமண்ணா இருக்கிறோம் என்று நம் காரியங்களை நம்ம ஒத்துக்கொள்கிறோம். இதுவே நம்முடைய வாழ்வில் அவர் நன்மையை துவக்கத்தையும் கொடுக்கவும் அனுபவத்தக்கதாக நாம் செலுத்தத்தக்க தாழ்மையுள்ள பலி. அன்பானவர்களே, ஆபிரகாமை போல நாமும் இத்தகைய கடின சூழ்நிலைகளை ஒரு முறை அல்ல பல முறை சந்திக்கிறோம். ஆனாலும் பிள்ளையை பலிபீடத்தின் மேல வைக்கும் நிலை நமக்கு வந்திருக்காது. அதனால் உறவுகள், தொழில் வெகுமதிகள், கனவுகள் போன்ற வேறு எதையாவது நம்ம அங்கு வச்சிருந்தா அது ஏதுவா இருந்தாலும் நம்முடைய ஒரே மகனை பலிபீடத்தில் வைத்த ஆபிரகாமை போல நாமும் வைத்திருந்தால் தேவன் யெகோவாயிரே கர்த்தர் நல்லவர், நமது தேவைகள் அனைத்தையும் அவரே சந்திப்பார் என்று அறிந்து கொள்வோம். ஜெபம். ஆண்டவரே யெகோவாயிரே, என் தேவைகளை சந்திப்பவரே, கடின காரியத்தை என்னிடம் நீர் கேட்காமல் நான் தயங்குகிறேன். வாழ்வை மறுபடியும் உமக்கு சமர்ப்பிக்க என் கிருபை தர ஜெபிக்கிறேன். நீ எதை கேட்டாலும் தயக்கமின்றி நான்